லைன் டேட்ஸில் நமக்கு தெரியாத நோட்ஸ்லாம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். First note, hundred percent natural, சீடை ரிமூவ் பண்ணணும் அண்ட் வாஷ் பண்ணணும். திருச்சியில் இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. Expiry date, manufacturing date. Empty container கொடுத்தோம்னா பெர் கேஜிக்கு ஃபிஃப்டீன் ருபீஸ் நமக்கு கொடுப்பாங்க. இது ஃபோட்டோக்காக தான் அப்படி காமிச்சிருக்காங்களாம். உள்ள dates வந்து இந்த மாதிரி இருக்காதான். கண்ட்ரி ஆஃப் ஆரிஜின் என்னென்னா யுனைடெட் அரேபு எமிரேட்ஸ் போட்டிருக்கு. கஸ்டமர் கேர் நம்பர் இதில் போட்டிருக்காங்க. இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்ற லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட்டுன்னு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஓப்பன் பண்ணுறோம் பாக்ஸை. நீட்டாக ரேப் பண்ணியிருக்காங்க பிளாஸ்டிக் கவர் போட்டு. இதை ஓப்பன் பண்ணிட்டோம்னா உள்ளே நம்மளுக்கு dates இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாகவே இருக்குது. பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ஜூஸியாக இருக்குது. உள்ளே ஒரு சீட் வேறு இருக்குது. சீடை ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க ஆல்ரெடி. அண்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு சாப்பிடணும். இது நிறையா பேருக்கு தெரியாது. Like, share and subscribe.